உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒரு தம்பதியருக்கு குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்க தீர்மானிக்கிறது இல்லைங்கய்யா, அவங்களுடைய ஜாதகம் தான் தீர்மானிக்கும்.
ம்.
எல்லாருக்கும் ஒரே காலகட்டத்தில் குழந்தை பிறக்கணுன்றது இல்லைங்கய்யா. எப்போவுமே இந்த குழந்தைக்கான பிரச்சனை சொல்லும்போது என்ன குழந்தை அப்படிங்கிறது எனக்கு பிரசனமாக வந்துடும். ஆனால் அதை வெளியில் சொல்ல மாட்டேன். டிசம்பர் 24க்குள்ளே குழந்தை பிறக்குன்றது என்னுடைய கணிப்பு இல்லை, அது எனக்குள்ளே இருக்க கடவுளுடைய கணிப்பு. இதில் என்ன ஆச்சரியம்னா, சுகப்பிரசவமாக இருக்கனால உடனே அந்த பொண்ணு ரிலீவ் ஆகி எனக்கு அந்த பொண்ணே பேசுகிறாங்க. கொஞ்சம் பயந்துட்டு இருந்தேன் சிசேரியன் ஆகிடுமோன்ட்டு. அது எப்படி சிசேரியன் ஆகும்? பிரசனம் வந்து உனக்கு நார்மல் டெலிவரி சொல்லும்போது உனக்கு எப்படி சிசேரியன், உனக்கு கத்திப்படாது. அதுக்கப்புறமா இவங்களுக்கு வந்து சுகப்பிரசவமாகி தாயும் சேயும் நலம் நல்லபடியாக இருக்காங்க. ஜாதகத்தை பார்த்தோன்னே எந்த பெயர் கொண்ட மருத்துவமனை இல்லை எந்த பெயர் கொண்ட மருத்துவர் சாதகமாக இருக்கும், எவங்க வந்து உங்களுக்கு அணுகுவாங்க, எவங்க உங்களுக்கு வந்து மருத்துவம் பார்ப்பாங்கன்ற சொல்ல முடியும்.
சார்ந்தவர் சாதகமாக இருக்குன்றதை சொல்லுவார்.
அந்த மருத்துவரும் அந்த மருத்துவமனை தான் அமையும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். வாராவாரம் ஆரவாரம் இந்த வார நிகழ்ச்சியில் என்ன நடக்கப் போகிறது அப்படின்னு நீங்கள் ஆர்வத்தோடு காத்துட்ருக்கீங்க. நானும் தான். ஒரு ஜாதகம் இருந்தால் சில விஷயங்களை கணித்து துல்லியமாக சொல்லலாம். ஜாதகமே இல்லைன்னா எப்படி இந்த அளவுக்கு துல்லியமாக சொல்கிறார் அப்படின்னு உங்களையெல்லாம் வியப்பில் ஆழ்த்தி வரும் அதிர்ஷ்ட ஜோதிடர் Akil Siddharth அவர்கள் இன்றும் தன்னோட அனுபவங்களோடு நிலையத்தில் காத்திருக்கிறார். வாங்க, இந்த வார நிகழ்ச்சியில் என்ன சொல்கிறான்னு கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
எங்கள் ஆளுங்கெல்லாம் தூங்க விடாமல் பண்ணுறீங்களே எப்படி? இவர் எங்களுக்கு அறிமுகம் இல்லாமல் போயிட்டார் என்ன எல்லாருக்கும் மன வருத்தமும் இருந்துகிட்டு இருக்குது. ஐயோ, ஒரு முன்னாடியே தெரிஞ்சுதான் இந்த நேரம் எனக்கு சரியான தீர்வு கிடச்சி. திருமணமாக, வேலையா, எல்லா விதத்திலும்.
கண்டிப்பாக.
அதாவது விஐபிகளோட அனுபவம் சொல்லும்போது தான் வியத்தகு இருக்குது.
ஆமாங்க.
நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தானடா கரெக்டாக தான் அங்கே பேசுன்ற விஷயத்தில் பயம் இல்லாமல் சொல்கிறீங்க பாருங்கள். ஏன்னா சொல்லக்கூடிய விஷயம் அது மாதிரி உண்மை.
கண்டிப்பாக.
அதனால தான் உங்களுடைய மரியாதை பன்மடங்கு அவங்க மத்தியில் உயர்ந்திருக்குது.
ஆமாங்க ஆமாங்க.
நான் யாராக இருந்தாலும் என் விஷயத்தை நீ சொன்ன பாரியா, அந்த நேரத்தில் நான் உன்னை அண்டர் எஸ்டிமேட் பண்ணேன், என் மனசில் தோணுச்சு. ஆனால் நீ ஜெயிச்சு நின்னப்ப நீ எங்கேயோ உயர்ந்து நிற்கிற, அங்கே தான் நிற்கிற.
ஆமாங்க. ஆமாங்க.
உங்களோட அதிர்ஷ்ட ஜோதிடர் எங்கன்னா, அதிர்ஷ்டம் எப்போ வரும்னா உங்கள் கதவை தட்டும் பொழுதே ரெடி ஆகிடுதுன்னு அர்த்தம். ஆனால் நீங்கள் அதை எடுக்கணும். அவங்களுக்கு பலனுள்ள நேரத்தில் தான் சொல்லுவேங்கிறது தான் உங்களோட ஹைலைட்டு. நான் சொல்கிறது எப்போ வேணாச்சும் ஆச்சரியப்படுவேன். அது எப்போ பழிக்குமோ பழுதமாகிற நேரத்தில் அவங்கள மிகச்சரியாக வழி நடத்துகிறீங்க. ஏன்னா வாழ்க்கையை அவங்க நம்பி கொடுக்குறாங்கன்றதுக்காக.
கண்டிப்பாக.
குழந்தையின்மை சிகிச்சை மையங்கள் தெருவுக்கு தெரு வந்து விட்டன.
ஒரு ஜோதிடர் இருந்தார்னா 2 குழந்தையின்மை மையம் வந்துடும் போல இருக்கு. அந்த ரேஷியோவில் வந்துடும் போல இருக்கு. காரணங்கள் சொல்லப்போனால் சயின்டிஃபிக்காக நீ ஃபுட்டு மாறிட்ட, அது இல்லை சரியில்லை இது சரியில்லைன்னு 1000 காரணங்கள் அறிவியல் அடுக்கிக்கிட்டு வருது. உட்காந்துக்கிட்டே வேலை பார்க்குற, ஏசிலே வேலை பார்க்குற, என்னென்னமோ சொல்கிறாங்க. அன்னரியாக உள்ளவங்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்குது. சில நகரத்தை தாண்டி வாழ்கிறவங்களுக்கும் ஒரு சிலருக்கு தான் வரமாக இருக்கிறது குழந்தை பாக்கியம்ன்றது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ கஷ்டம்னு. அந்த தேர்ந்த தருணங்கள், அவங்க நிறைவடைந்த அனுபவங்கள் ஏதாவது எங்களுக்காக வந்துக்கலாம்.
கண்டிப்பாக. Aadhan Aanmeegam நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். ஐயா, குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது இன்றைக்கி ரொம்ப பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. சில வருடங்களுக்கு முன்பு இயல்பாகவே எல்லா வீடுகளிலுமே குழந்தைகள் இருந்தது. இந்த குழந்தை பிறப்பு வந்து ஒரு சவாலாக மாறினது இப்போ ஒரு 20 வருடங்களுக்குள்ள தான் நினைக்கிறேன்.
ம்
அது இப்போ ரொம்ப தீவிரமாகவும் இருக்காது.
ம்
அதுக்கு நம்மளோட வாழ்க்கை சூழல் மாறியது ஒரு பக்கம் இருந்தாலும் கிரகச்சேர்க்கைகளும் இதில் வந்து மிக முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணுதுங்கய்யா.
ம்
இதை தாண்டி கர்மாவும் முக்கியமான பங்கு வகிக்குதுங்கய்யா.
ஓ
என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன்,
ம்
ஒரு தம்பதியருக்கு குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்க தீர்மானிக்கிறது இல்லைங்கய்யா, அவங்களுடைய ஜாதகம் தான் தீர்மானிக்கும்.
ம் ஓ ம்
எல்லாருக்கும் ஒரே காலகட்டத்தில் குழந்தை பிறக்கணுன்றது இல்லைங்கய்யா. முதல்ல பெரியவங்க அதை புரிஞ்சுக்கணும்.
ம்
கல்யாணம் பண்ண உடனே அடுத்த வருடமே குழந்தை பிறக்கணுன்ற எந்த ஒரு கட்டாயமும் இல்லை, விதியும் இல்லை, அது சாத்தியமும் இல்லை. அவங்க ஜாதகம் தான் தீர்மானிக்கின்றதை புரிஞ்சுக்கிட்டா அந்த தம்பதியர்கிட்ட அந்த பொறுப்பை விட்டுறணுங்கய்யா.
ம் ஓ
ஏன்னா சுமக்க போகிறது அந்த பெண்ணு, தாங்க போகிறது அந்த பையன்.
ம்
அப்படிங்கிறப்போ அந்த தம்பதியர் தான் அதை தீர்மானிக்கணும். அப்பா அம்மாவோ மற்றவர்களோ ஒரு விண்ணப்பமாக தான் வைக்கணுமே தவிர அதை வந்து அவங்க ஹர்ட் பண்ணுற மாதிரி, அவங்கள புண்படுத்துகிற மாதிரி, அவங்களை கட்டாயப்படுத்தி நிர்பந்தப்படுத்தி அவங்களை காயப்படுத்தி அதை ஒரு இக்கட்டான சூழல்களை கொண்டு வந்து அவங்களுடைய அந்த தம்பதியரோட வாழ்க்கையவே வந்து சிதைச்சிடக்கூடாது.
ம் ம்
பெரியவர்கள் எப்போதும் பெரியவர்கள் நடந்துக்கணும்.
ம்
இங்கே எல்லாமே கிரகங்களால் ஆளப்படும் போது குழந்தை பிறப்பும் கிரகங்களால் தான் நடக்கும்.
ம்
உங்களுக்கு அப்பா அம்மாவா எங்களுக்கு பேரம்பேத்தி வேணும் கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு விண்ணப்பமாக வைக்கக்கூடிய அளவுக்கான உரிமை தான் இருக்குது. ஸோ அந்த வகையிலிருந்து சொல்கிறேன்.
ம்
என்கிட்ட வந்து ஒரு பொண்ணு வந்து ஆரம்பத்துலேருந்து என்னோடய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் தான் என்னுடைய நிறைய ரிவ்யூஸ்லாம் அதில் இருக்கும். அப்போது ஃபேஸ்புக் மூலமாக தான் நான் பிரபலம் ஆகிறேன்.
ம்
என்னுடைய பலன்கள் வந்து ரொம்ப துல்லியமாக இருந்து அதை செயல்படுத்தி அதில் வெற்றி அடைஞ்சவங்க ரிவ்யூஸ், ஃபீட்பேக்ஸ் எழுதுவாங்க.
ஆமாம், ரொம்ப லேட்டாக தான் நீங்கள் யூடியூப்லேயே வர்றீங்க. ரொம்ப லேட்டாக வர்றீங்க.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
ம்
இன்றைக்கும் என்னுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாவில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய ரிவ்யூஸ் இருக்கும், வீடியோ ரிவ்யூஸ்லாம் இருக்கும். அதுதான் நான் என்னுடைய வெற்றிக்கான சாட்சி அங்கே தான் இருக்கும்.
ம்
அதை பார்த்துட்டு ஒரு பொண்ணு வந்தாங்க, இந்த மாதிரி எனக்கு திருமணம் ஆகலை, எனக்கு எப்போ திருமணம் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க.
ம்
நீ கேட்ட கேள்விக்கான பிரசனம் உனக்கு ஆகப்போகுது, திருமணம் ஆக போகுது அப்படின்ற.
ம்
ரொம்ப காலமாக தேடிட்டு இருக்காங்க, எப்போ நடக்கும்னு சொல்லு. உனக்கு அடுத்த மாதம் திருமணம் அப்படிங்கிறேன்.
ம்
ஜாதகமே இல்லை. அந்த பொண்ணு என்கிட்ட ஃபேஸ்புக் மெசேஞ்சரில் கேள்வி கேட்ட நேரம்.
ஓ
அதுதாங்கய்யா, நான் முன்பே சொல்லியிருக்கேன், இந்த நேரத்தில் இந்த க்ஷணத்தில் இந்த நொடியில் நானும் அந்த பொண்ணும் ஒரு நேரத்தில் பேசணுங்கிறது விதி, முன்பே நிர்ணயிக்கப்பட்ட விதி.
ம்
இப்போ அதுதான் பிரசனத்துக்கான நேரம்.
ம்
அந்த பொண்ணு கேள்வி, எனக்கு கல்யாணம் இப்போ மாப்பிள்ளை தேடிட்டு இருக்காங்க, எப்போ நடக்கும், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக கேட்குறாங்க.
ஆ
அவங்க நினச்சிட்டு இருக்காங்க இப்போதைக்கு மாப்பிள்ளை கிடையாது, ரொம்ப வருஷமாக தேடிட்டு இருக்காங்க. அப்போது
குரு பயிற்சி வரட்டும், அடுத்து ராகு அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படி தான் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு ரிலாக்ஸாக கேட்குறாங்க.
ஆ
உனக்கு அடுத்த மாதம் கல்யாணம் அப்படின்ற.
ஆ ம்
அடுத்த மாதம் கல்யாணமா? அகில் என்ன விளையாடுறீங்களா நீங்கள் வேறு?
ம்
அது தேடுறாங்க, அது ஒரு ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அடுத்த மாதம்
அரேஞ்சு மேரேஜ் ப்ராஜெக்டே வேறு இல்லை. பொண்ணு விடுங்க வரணும், மாப்பிள்ளோட அங்கே போகணும்.
அப்படி எப்படி பார்த்தாலும் இன்னையிலேருந்து 30 நாள்னு சொல்கிறது எப்படிப்பா அப்படின்றாங்க. நடக்கும். சரி, எப்படி நம்புறது? உங்கள் வீட்டு பக்கத்தில் புத்து இருக்கா அப்படின்னு கேட்குறேன்.
ம்
ஆமாம், நான் வாழ்கிறது வந்து கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸு, அது பக்கத்தில் வந்து புத்து கோயில் இருக்குது, அதை நாங்களே கோயிலில் தான் வச்சுருக்கோம். இதுக்கு பதில் ஆமான்னு இருந்தால் 30 நாள் ஒரு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கன்வர்சேஷனை முடிச்சிட்டேன்.
ம்
ஐயா, ஒரு வரன் வந்து அமையுது, அந்த பையன் உடனடியாக ஃபாரின் போகணுன்ற விதி, உடனடியாக கல்யாணம் பண்ணிட்டு தான் நான் போகணும் அப்படின்றது விதி,
ம் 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 போயிட்டு இவங்களை கூப்பிட்டுக்கிட்டு போகிறாப்புல தான் ஐடியா பண்ணுறேன்.
அப்படி தான் பிளான். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லாமே நல்லபடியாக எங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு, 30 நாளுக்குள்ளே பண்ணிட்டீங்கன்னா அவன் வந்து ஒரு கல்யாணம் பண்ணிவிட்டு ஃபாரின் போகிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்றாங்க. டக் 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 டக்குன்னு எல்லாமே நடந்து, அவங்க அப்பா வந்து அந்த ஊரில் முக்கியமான புள்ளிங்கிறதுனால ஓரளவுக்கு ஒரு கல்யாணத்துக்கான ஏற்பாடை உடனே செய்ய முடிஞ்சுது.
ம்
மாப்பிள்ளை அமையாமல் இருந்தது தான் ஒரே பிரச்சனை தவிர ஏற்பாடுகள் பண்ணுறதுக்கான தகுதி எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்குது. அமைஞ்சு 30 நாளில் திருமணமாகி எனக்கு மறுபடியும் மெசேஞ்சரில் கால் பண்ணுறாங்க, நீ சொன்ன மாதிரி 30 நாளைக்கு உள்ளே கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்ட்டு. ரொம்ப மகிழ்ச்சிமா. அடுத்து ஒரு 6 மாதம் 7 மாதம் கழித்து மறுபடியும் அந்த பொண்ணு மெசேஞ்சரில் வராங்க.
ம்
அகில், உன்னோட வார்த்தை கேட்டு தான் எனக்கு திருமணம் நடந்துச்சு, திரும்பியும் நான் உங்ககிட்ட தான் வந்திருக்கேன். மாமியார் வீட்டில் ரொம்ப ஒரு மாதிரியா சொல்கிறாங்க, அது மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லையான்ட்டு. என்ன 6 மாதம் தான் ஆச்சு, கொஞ்சம் லைஃப்பை என்ஜாய் பண்ணு.
ம்
இதெல்லாம் நான் சொல்லி பார்த்துட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் கூட என்னை நிர்பந்தப்படுத்தலை, எங்களுடைய பேரண்ட்ஸ் எங்களை நிர்பந்தப்படுத்தாங்க.
ம்
பேரண்ட்ஸ் 2 தரப்புலையுமே
4 பேர் இருக்கிறாங்க. ம்
நாங்கள் எங்களுக்குள்ள இயல்பாக தானே அந்த விஷயங்கள்லாம் நடக்கணும், இது எப்படி எங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டா, எப்போ குழந்தை பிறக்கும் அப்படின்னானே இந்த பொண்ணு கேட்குறது எனக்கு 2022.
ம்
சரி, இந்த விஷயத்த நம்ம ஜாதகம் பார்த்து சொல்லட்டுமான்னு.
ம்
இது வரைக்கும் நான் உன்ட்ட ஜாதகமே காட்டினதில்லை, நீ பிரசன்னம் மூலமாக தான் எனக்கு சொல்லியிருக்க, இதையும் அப்படியே சொல்லிட்டு நான் ஜாதகத்தையே நான் உன்ட்ட காட்டலை அப்படின்ட்டாங்க.
ம் ம்
இது அடுத்த சவால்.
ம்
மறுபடியும் அந்த பொண்ணு இந்த விஷயத்தை கேள்வி கேட்ட நேரத்தை மட்டுமே பிரசன்னமாக போட்டு பார்க்குறேன். 2024 டிசம்பர் 31க்குள்ளே உனக்கு குழந்தை பிறந்துடும்.
ம் ம்.
என்ன 22 கேட்டுக்கிட்டு இருக்கேன். எங்கள் மாமியாரெல்லாம் வந்து 6 மாதம் கல்யாணம் ஆகிறதுக்குள்ளே போட்டு இந்த அளவுக்கு பாடாப்படுத்திட்டு இருக்காங்க. நீ இன்னும் 2 வருஷம் ஆகும்னு சொல்கிறியே, எப்படி நான் சமாளிக்க போகிறேன்? அதெல்லாம் எனக்கு தெரியாது, உனக்கு 2 வருஷம் கழிச்சு தான் குழந்தை, நீ பேசாமல் இரு. மாமியார் திட்டினா அம்மாவே திட்டினா மாதிரின்னு சொல்லிட்டு பேசாமல் இருன்னு சொல்லிட்டேன். அது அம்மாவும் சேர்ந்து திட்டினா 2 பக்கமும் இடி, மத்தளத்துக்கு 2 பக்கம் இடின்ற மாதிரி என்ன பண்ணும் அந்த பொண்ணு?
அம்மாவும்ல சேர்ந்து திட்டுறாங்க.
டெய்லி என்கிட்ட அப்பப்போ வந்து நான் வரும்போது புலம்புவாங்க, நீ என்ன சொன்னாலும் உனக்கு இப்போதைக்கு குழந்தை கிடையாது.
அதையும் பிரசன்ன முறையில் தான் சொல்கிறீங்க.
ஆமாம் ஐயா, நடக்காத ஒன்றை சொல்ல முடியாது, நடக்கிறத சொல்லாமல் இருக்க முடியாது, அதுதான் பிரசன்னம்.
ம். ம். ம்.
உனக்கு 24 டிசம்பருக்குள்ளே தான் குழந்தை அப்படின்னு சொல்லியாச்சு.
ம்.
சரி, அதுக்குள்ளே என் பேச்சு இந்த பொண்ணு வந்து நம்புகிறாங்க, ஆனால் அவங்க பெரியவங்க நம்புறதா இல்லை. எல்லா முயற்சிகளும் செய்கிறாங்க, IVF அது எதுலேயுமே அந்த பொண்ணுக்கு வந்து
ம். ஒரு 4-5 லட்ச ரூபா காலி பண்ணியிருப்பாங்களா?
பல லட்சங்கள் இந்த 2 வருட காலத்துக்குள்ளே.
ஓ! ம்.
அதன் பிறகு மறுபடியும் சொல்லுது, செயற்கை கருத்தரிப்புக்கு நிறைய செலவு பண்ணுறாங்க, செயற்கை கருத்தரிப்பில் தான் குழந்தை பிறக்குமா என்ன, உனக்கு சுகப்பிரசவம் நடக்கும்,
ம்.
உனக்கு வளகாப்பு நடக்கும், ஆனால் வந்து சுமந்து பிள்ளை பெப்ப.
ம்.
எப்போவுமே இந்த குழந்தைக்கான பிரசனம் சொல்லும்போது என்ன குழந்தை அப்படிங்கிறது எனக்கு பிரசனமாக வந்துடும்.
ஓ! உங்கள் ரெஃபரன்ஸுக்கு நீங்கள் அதை
எனக்கு ரெஃபரன்ஸுக்கு வச்சுக்குவேன், ஆனால் அதை வெளியில் சொல்ல மாட்டேன், சொல்லவும் கூடாது.
சொல்லக்கூடாது. ம்.
உனக்கு ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும்மா, இது நல்லா இருக்கு இல்லையா, இது ரொம்ப முக்கியமும் கூட.
ம். சூப்பர். ம். ம்.
ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ குழந்தை ஆரோக்கியமாக இருக்கணும், தாயும் சேயும் நலம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம். ம்.
சரி ஓகே, அப்போ எனக்கு ஐவிஎஃப்ல இல்லை நார்மல் டெலிவரின்னு சொல்கிறேன், அதுதான் நம்ப முடியாமல் இருக்கா அகில்.
ம்.
இந்த காலத்தில் மோஸ்ட்லி 90% மேலே சிசேரியன் தான்.
ம். ம்.
ஆனால் நீ நார்மல் டெலிவரிங்கிற எந்த ஹாஸ்பிட்டலில் இப்போ நார்மல் டெலிவரி பண்ணுறாங்கன்னு ரொம்ப ரொம்ப நக்கலாக தான் அந்த பொண்ணு கேட்குது.
ம். ஆனால் உன்னை நம்பி தான் அவனை வேற வழி சொன்னதெல்லாம் நடக்குது. ம்.
இல்லைம்மா உனக்கு நார்மல் டெலிவரி தான், அப்படிலாம் வந்து பொதுப்படையாக மருத்துவத்தை சொல்லாத, இன்றைக்கி நார்மல் டெலிவரியே பண்ணுறாங்க, அதில் உனக்கு உண்டு அப்படின்ட்டேன். சொன்னபடியே வளகாப்பு நடந்துருச்சு, கரு நின்றுடுச்சு, அவங்க பிரசவம் அது கர்ப்பமாயிட்டாங்க.
ம்.
வளகாப்பு ஃபோட்டோஸ்லாம் எனக்கு அனுப்பியது அந்த பொண்ணு. ஆனால் டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க, உனக்கு 2025 ஜனவரி 14க்கு மேலே பொங்கலுக்கு மேலே தான்மா குழந்தை பிறக்கும் அப்படின்ட்டாங்க.
நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் தான் குழந்தைன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாங்கய்யா, இப்போ இந்த ஜனவரி மாதத்தில் பொங்கலுக்கு மேலே தான் குழந்தைன்னு டாக்டர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறை மாத கர்ப்பிணியாக அந்த பொண்ணு மறுபடியும் எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க
அதான் கன்சீவ் ஆன டேட்லேருந்து அவங்களுடைய சயின்ஸ் கால்குலேஷன் அவங்க சொல்லிட்டாங்க.
கால்குலேஷனில், Akhil, I am very grateful to you, கல்யாணத்தை நடத்தி வச்சது நீ தான், நீன்னா உன்னுடைய வார்த்தைகள் படி தான் நடந்துக்கிட்டு வருது.
ம். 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 ஆனால் இத்தனை வருஷம் கழித்து தான் குழந்தை பிறக்குன்னு சொன்னவங்க தான்.
ஆமாம், 2 வருஷம் நான் அப்படியே மென்டல் ட்ராமா, என்னுடைய பேரண்ட்ஸு பெரியவங்க எல்லாருமே மென்டல் ஸ்ட்ரெஸ் கொடுத்துட்டாங்க. அதுக்கெல்லாமே வந்து உறுதுணையாக இருந்தது உன்னுடைய வார்த்தைகள் தான். நீ எதுக்கும் கவலைப்படாத, 2 வருஷம் கழிஞ்சு ஒரு குழந்தை இருக்குன்னு சொன்னேன். நீ சொன்னது அதுக்கேற்ற மாதிரியே நான் கன்சீவ் ஆகிட்டேன்.
இதுக்கே நான் வந்து உனக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். பட் ஒரு சின்ன மாற்றம், நீ 24 டிசம்பர் 2024க்குள்ளே தான் உனக்கு குழந்தை பிறந்துடும் அப்படின்னா, பட் டாக்டர் சொல்றாங்கன்னா 25 ஜான்வரியில் பொங்கலுக்கு அப்புறம் தான்
இரு ஒரு மாதம் 15 நாள் டிஃபரன்ஸ்.
15 நாள் டிஃபரன்ஸ் இருக்குது. பட் பரவாயில்ல, இதுக்குமே வந்து நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுது அந்த பொண்ணு. நீ நன்றி கடன் பட்ட வரைக்கும்லாம் சந்தோஷம் தான் தங்கம் தங்கச்சி. ஆனால் டிசம்பர் 24க்குள்ளே குழந்தை பிறக்குன்றது என்னுடைய கணிப்பில், அது எனக்குள்ளே இருக்க கடவுளுடைய கணிப்பு. என்னுடைய நான் வணங்கக்கூடிய மீனாட்சி உனக்கு நான் சொன்னபடியே 2024 டிசம்பர் 31க்குள்ளே, டெக்னிக்கலி அதான் 24 டிசம்பர் 31 வரைக்கும் 2024 இருக்குது, அதுக்குள்ளே தான் உனக்கு குழந்தை பிறக்கும்.
ம் இருக்கு.
அது சுகப்பிரசவமாக தான் பிறக்கும்.
11 மணி 59 நிமிஷம் வரைக்கும்.
டிசம்பர் 2024 தான். சரிப்பா, சரி சரி ஓகே, சந்தோஷம்தான், பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சொன்னபடியே
ஆ
டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி அவங்களுக்கு அந்த பிரசவ வலி ஏற்பட்டு அட்மிட் ஆகுறாங்க.
ஆ
அட்மிட் ஆகும்போது அவங்களுக்கு பெருசாக வலி கூட இல்லை. அது பெருசாக வலி இருந்தால் தானே ஐயோ இப்போ குழந்தை பிறக்கப்ப.
ஏதோ சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகிருக்குன்னு போயிருக்கிறாங்க.
ஐயா எல்லாமே வாட்ஸ்அப்பில் மெசேஜாக இருக்குங்க ஐயா.
ம்
அந்த பொண்ணு எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க.
ம்
இந்த ஃபேஸ்புக்கில் அறிமுகமாகி மெசேஞ்சரில் அதுக்கப்புறமா புலம்புறதுக்காக வாட்ஸ்அப் நம்பரும் வாங்கி புலம்ப காலகட்டத்தில் சொல்கிறாங்க, நான் இப்போ இந்த இடத்துல இந்த ஆஸ்பத்திரியில் நான் பிரசவத்துக்கு அட்மிட் ஆகியிருக்கேன், இன்னும் எனக்கு வலிலாம் ஏற்படலை, வலி லைட்டாக வலிச்சதுனால நான் வந்து அட்மிட் ஆகியிருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிருக்காரு, ஜனவரி மாதம் தானே, அதுக்குள்ளே என்னம்மா வலி, சரி இருந்தாலும் சேர்க்குறேன், ஒரு டெஸ்ட் எடுத்து திருப்பி வீட்டுக்கு போயிடலான்ற மாதிரி சேர்த்துருக்காங்க. நீ வேறு டிசம்பர் 2024க்குள்ளேயே பிறக்கணும்னு வேறு சொல்லிட்டியா, அதனால் நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன்.
ஆ ஏமா
பிறந்தாலும் சந்தோஷம் தான், ஆனால் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். பிறக்குமா உனக்கு இன்றைக்கி சாயங்காலம் பிரசவம் அப்படின்ட்டேன்.
அன்னைக்கு மெசேஜ்லேயே சொல்லிட்டீங்க, காலையில் சொல்கிறீங்க நீங்கள்.
ஆமாம், என்ன அகில் சொல்கிற, இன்றைக்கி ஒரு பிரசவம் ஆகும், நாளைக்கு காலைல உன் குழந்தை அப்படின்ட்டேன்.
ம்
டாக்டர்ஸ் எதுவும் சொல்லலை, நான் சும்மா டெஸ்ட்டுக்கு தான் வந்திருக்கேன். இப்போவும் நான் வந்து கடவுளை நம்புகிறேன், உன்னை நம்புகிறேன், சந்தோஷம்தான். பட் நான் ஆஸ் ஆஃப் now நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். ஐயா மறுநாள் காலையில் எனக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னு முதல் செய்தி அவங்க வீட்டிலேருந்து எனக்கு தான் வந்தது.
ம் நீங்கள் ரெண்டு சொல்லியிருக்கீங்க, ரெகுலர் டெலிவரி,
நான் என்ன மாதிரி சொன்னேனோ அதே மாதிரி அந்த பொண்ணுக்கு நார்மல் டெலிவரி.
நார்மல் டெலிவரி,
நான் என்ன குழந்தை மனசில் நினச்சிருந்தோ அந்த குழந்தை ஆரோக்கியமாக.
ஆரோக்கியமாக.
இதில் என்ன ஆச்சரியம்னா, சுகப்பிரசவமாக இருக்கனால உடனே அந்த பொண்ணு ரிலீவ் ஆகி எனக்கு அந்த பொண்ணே பேசுகிறாங்க, அகில் கொஞ்சம் பயந்துட்டு இருந்தேன் சிசேரியன் ஆகிடுமோன்ட்டு. அது எப்படி சிசேரியன் ஆகும்?
ம்
பிரசனம் வந்து உனக்கு நார்மல் டெலிவரி சொல்லும்போது உனக்கு எப்படி சிசேரியன், உனக்கு கத்திப்படாது.
அப்போ பல லட்சங்களை இழந்து அதுக்கப்புறமா இவங்களுக்கு வந்து சுகப்பிரசவமாகி தாயும் சேயும் நலம் நல்லபடியாக இருக்காங்க.
பட்டு தான் புத்தி வரணும். அதாவது கைக்கு தெரிஞ்ச ஜோதிடர் ஒரு மாதத்தில் கல்யாணம் ஆகணும்னு நடக்குது. அவர் 2024 குழந்தை பிறந்தா ஜோதிடரை நம்பணுமே முதல்ல. ஏன் நம்ப மாட்டேன்றாங்க?
ஐயா என்னன்னா அந்த பொண்ணோட ஜாதகத்தில் குழந்தையால் மனவேதனைப்படணுன்றது விதி, குழந்தையால் விரயமாகணுன்றது விதி.
விரயமும் ஆகணுன்றது
அப்ப குழந்தையின் பொருட்டு தேவையற்று இவங்களுடைய பதட்டத்தில் அவசரத்தில் தேவையில்லாமல் லட்சங்களை செலவு பண்ணிட்டு அப்புறம் அது எதுவுமே சரியாகாம நார்மலாகவே அந்த குழந்தை அந்த பொண்ணு வந்து கர்ப்பமாகறாங்க, கருத்தரிக்கிறாங்க, வளகாப்பு நடக்குது.
கண்டிப்பாக.
சிசேரியன் சொல்லிக்கிட்டு இருக்கிற இடத்துல அவங்க நார்மல் டெலிவரி ஆகி சொற்ப செலவில் சொற்ப இதில் வந்து வெளியே வந்துட்டாங்க. தாயும் சேயும் நலம். அப்போ பொறுமை அவசியம், கிரகங்களை நம்பணும், கடவுளை நம்பணும், காத்திருக்கணும்.
எனக்கு பேச்சு வரலையே இப்போ நான் என்ன பண்ணுறது? இந்த விஷயம் கண்ணுக்கு நேராக ஓடுது. என்னை சந்திக்கிறப்ப நீங்கள் சொல்லிகிட்டே போனீங்க, வேளச்சேரி தாண்டி ஒரு மருத்துவமனை பேர் சொல்லி அவங்கள பார்க்க போகிறேன், என்ன சார்னே இது ஸ்பெஷல் விஷயம் அவங்க அப்படின்னு சொல்லியே என்கிட்ட சொன்னீங்க.
எஸ் எஸ்,
இந்த அனுபவம் இருக்குது. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து செயற்கை முறையில் தான் வேறு வழி இல்லைன்னு சொன்னவங்களும் இருக்கிறாங்களா?
நிச்சயமாங்கய்யா.
அவங்க அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு நம்ம இவ்வளோ செலவு பண்ணணுமா வேணாமான்னு நீங்கள் சொன்னால் கூட அவங்களுக்கு இந்த விரயம்னா விரயம் தான், வேறு வழி கிடையாது, போயிட்டு தான் ஆகணும்.
ஆமாங்கய்யா, நிறைய கிரகச்சேர்க்கை இருக்குது. அதை பற்றி நம்ம டெக்னிக்கலாக பார்க்குறத விட கிரகச்சேர்க்கையை பார்த்துட்டிங்கன்னா குழந்தையால் மனவேதனை, குழந்தைக்காக வந்து விரயம் பண்ணணுமன்ற விதி இருக்குங்கய்யா. ரெண்டாவது, இன்றைக்கும் நிறைய ஜாதகங்கள் வந்து குழந்தை பாக்கியம் வேணும் கேட்டு வருவாங்க. நான் வெயிட் பண்ணி ஹோல்டில் போட்டிருக்கேன். நானாக கூப்பிடும்போது தான் கூப்பிடுவேன், கொஞ்சம் காத்திருங்கன்னு சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு அந்த பிரசன்னம் வர வரைக்கும் அவங்க காத்திருந்து தான் ஆகணும். அப்போ அந்த காத்திருப்பே ஒரு வழி தானுங்கய்யா.
ம்
அந்த வழி நான் தரலைங்கய்யா, அவங்க கிரகம் தருது. அவங்களுக்கான பிராப்தம் வரும்போது எனக்கு பிரசன்னம் வரும், நான் சொல்லிவிடுவேன், அதில் ஜெயிச்சிருவாங்கன்றவாங்க. ஐவிஎஃப் அப்படிங்கிறது இன்றைக்கி உலகம் முழுக்க மிகப்பெரிய சேவை ஆட்டிகிட்டு இருக்காங்க.
ம்
குழந்தை பாக்கியமே இல்லைன்ற நிலைமையில குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மருத்துவ சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்
பட் உங்களுக்கு ஐவிஎஃப் தான் அப்படிங்கிறதையும் உங்கள் ஜாதகம் சொல்லிடும்.
ஓ ம்
அப்படி அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் உறுதியாக இருக்குது, நீங்கள் வந்து நார்மலாக கருத்தரிக்க முடியாது, நீங்கள் செயற்கை முறை தான் கருத்தரிக்க முடியுன்றது உறுதியாயிடுச்சுன்னா தாராளமாக ஒரு நல்ல ஒரு ஐவிஎஃப் சென்டரை அணுகி, நல்ல மருத்துவர்களை அணுகி நீங்கள் ஐவிஎஃப் முறையில் குழந்தை பெற்றுக்கலாம்.
என்னங்கய்யா நீங்கள் மருத்துவமனை பேர் மருத்துவர் பேர் சொன்ன அனுபவமே இருக்குது.
நிச்சயமாக,
இந்த டாக்டர் தான் வருவார், இல்லை இல்லைன்னொடனே அந்த டாக்டர் போய் அடுத்த டாக்டர் வந்தாரா இல்லையா, வேறு மாதிரி சார்ந்தார்
கண்டிப்பாங்கய்யா. ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே எந்த பெயர் கொண்ட மருத்துவமனை இல்லை எந்த பெயர் கொண்ட மருத்துவர் சாதகமாக இருக்கும், எவங்க வந்து உங்களுக்கு அணுகுவாங்க, எவங்க உங்களுக்கு வந்து மருத்துவம் பார்ப்பாங்கன்ற சொல்ல முடியும்.
சாதகமாக இருக்குன்றதையும் சொல்லுவார்.
அந்த மருத்துவரும் அந்த மருத்துவமனை தான் அமையும்.
இன்னும் ஒரே விளக்கங்கய்யா. இப்போ விரயம் ஆகணுங்கிறது சொல்லிட்டீங்க. நான் சொன்னாலும் நார்மல் டெலிவரினாலும் அவங்களுக்கு விரயம் ஆகணும்னு சொல்லி இப்போ நீங்கள் வந்து அட்வைஸ் பண்ணிட்டீங்க. ஒரு 5 லட்ச ரூபா எடுத்து டெபாசிட் எடுத்து போட்டுறாங்க.
அது வந்து வெளியில் போயிடுது உங்களோட காசு.
ஆமாம்,
வேணும்னா ஐவிஎஃப் எடுத்துக்கலாம், இல்லாட்டினா நம்மளுடைய அதிர்ஷ்ட ஜோதிடர் சொல்லிட்டாரு ஆனரியாக முடிஞ்சதுன்னா அந்த குழந்தையோட ஃப்யூச்சருக்கு வச்சுக்கலான்னு சொல்லி எடுத்து வச்சுட்டாங்கன்னு வைங்க.
நிச்சயமாங்கய்யா,
இது ஒரு அது ஒரு உங்களுக்கு ஒரு பரிகாரம் ஆகிடுமா? சொன்னோடனே இந்த விரயத்தை தூக்கி ஒரு சேவிங்ஸில் போட்டு வச்சிடலாமா?
நிச்சயமாங்கய்யா, நிச்சயமாங்கய்யா.
ஆ
இப்போ வந்து ஒரு புதுமண தம்பதி வராங்க. அவங்களுக்கு குழந்தை பிறப்பு தள்ளி போய்கிட்டே இருக்குது.
ம்
அப்போ நான் சொல்கிறேன், உங்களுக்கு குழந்தை மறுக்கப்படலை, உங்கள் ஜாதகத்தில் குழந்தை இருக்குது. பட் காத்திருந்து கொஞ்சம் விரயம் செஞ்சு தான் நீங்கள் அந்த குழந்தைய பெற முடியும் அப்படிங்கிற அதுக்கு பின்னாடி ஒரு சூட்சுமம், ஒரு அந்த ஜாதகத்துக்கு சொல்கிறேன், ஒரு நான் கடந்து வந்த ஜாதகத்துடைய காரணத்தை சொல்கிறேன்.
ஆ
இதுக்கு முன்னாடி அபார்ஷன் பண்ணுனீங்களா
ஓ
சார்? அபார்ஷன் பண்ணுனீங்களா? ஆமாம் சார் பண்ணோம்.
ம்
தானாக உருவான கருவை நாங்கள் கலைச்சிட்டோம்.
அது ஒரு ப்ராப்ளம்.
அதுக்கப்புறம் இப்போ நாங்களே ஆசைப்பட்டாலும் கரு உருவாக மாட்டேங்குதுங்கய்யா. முதல் பரிகாரம் என்ன தெரியுமா உங்களுக்கு?
ம்
நீங்கள் ரெண்டு பேரும் கண்ணை மூடி தினசரி உங்கள் பூஜை அறை முன்னாடி நின்று, பாப்பா அன்னைக்கு இருந்த சூழலில் அப்பா அம்மா ஏதோ தெரியாமல் அன்னைக்கு சூழலில் நாங்கள் பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிடு.
ம் ம் ம்
எத்தனை கனவுகளோட நீ ஜனிச்சிருப்ப, எங்களுக்கு குழந்தையா பிறக்கணும், எங்கள் கூட வாழணும், நாங்கள் முத்தம் கொடுக்கணும், எங்களுக்கு நீ முத்தம் கொடுக்கணும், ஸ்கூலுக்கு போகணும், கொஞ்சணும், சாப்பிடணும்னா கனவுகளோட நீ இந்த அத்தனை ஸ்பெர்ம்ஸ்லேருந்து நீ முளைச்சி வந்திருப்ப.
ம் ம்
உங்களை உன்னை நாங்கள் சதிச்சிட்டோமே, எங்களை மன்னிச்சிடு.
ம்
எங்களுக்கு ஒரு கன்னி தெய்வமாக இருந்து அப்பாவையும் அம்மாவையும் மன்னிச்சு எங்களை காத்தருள்.
ம்
அடுத்து பிறக்க போகிற உன் தம்பி பாப்பாவையும் தங்கச்சி பாப்பாவையும் நீ தான் பார்த்துக்க போகிற.
ம்
கண்டிப்பாக உன்னோட தம்பி தங்கச்சி கிட்ட நான் உன்னை சொல்லி தான் வளர்ப்போம்.
ம் ஓ
அடுத்த தலைமுறைக்கும் உன்னை கன்னி தெய்வமாக நாங்கள் கொண்டு போயிடுவோம், எங்களை மன்னிச்சிடு அப்படின்னு மனதார நீங்கள் மன்னிப்பு கேளு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் உனக்கு குழந்தை உருவாகும். அப்பவும் கூட நீ காசு செலவு பண்ணி தான் நீ ஐவிஎஃப் மூலம் உனக்கு குழந்தை பிறக்கும்.
எவ்வளோ நல்லா வரமாக கிடைச்சதை ஒழிச்சல.
ஏன்னா
ஆ
குழந்தை பிறந்தா செலவாகும். இப்போ நம்மகிட்ட செலவுக்கு காசு இல்லை, காசை சேர்த்து வச்சுக்கிட்டு குழந்தை பெற்றுக்கோ. இந்த கருவை கலைன்னு கலைச்சிருக்காங்க. எந்த காசுக்காக நீ என்னை கலைச்சியோ அந்த காசை நீ செலவு பண்ணி தான் நீ இன்னொரு குழந்தை பிறக்க முடியும்னு அந்த குழந்தையோட சாபம்.
அதுக்கப்புறம் அந்த
நானா வந்தேன் அப்படி தூக்கி எறிஞ்சிட்ட, தானா வந்துருமா?
<laughs> நிறைய பேர் அப்படி தான் விட்டுட்டு தேடுறாங்க.
ஐயா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அது ஒரு உயிர், புத்திர சோகம் உங்களுக்கு.
ம் ம் ம்
டெக்னிக்கலி நீங்க வளர்த்து அதுக்கப்புறம் செத்தாது புத்திர சோகமா? வர வேண்டியதை நீங்க கொண்டாலும் புத்திர சோகம் தான். நீங்க கொலை பண்ணியிருக்கீங்க, சாபம், கர்மா, கரு.
சாபம். ம்
அதன் பிறகு கண் கலங்கிட்டாங்க. அப்படியே இன்னைக்கும் அந்த காட்சி அப்படியே எனக்கு அப்படியே அப்படியே நினைவா இருக்கு.
நிறைய கிளைமேக்ஸ் சொல்லுங்கள். அடுத்த குழந்தை உங்களுக்கு தெரிச்சு.
சொன்னபடியே அதன் பிறகு இந்த மருத்துவமனை, இந்த பெயர் கொண்ட மருத்துவமனை போங்க, இல்லை இந்த பெயர் கொண்ட மருத்துவர் போங்கன்னாங்க.
ஆ
அந்த பெயர் கொண்ட மருத்துவமனை உங்களுக்கு கிடச்சிருச்சு. உள்ளே போனாங்க, எல்லா டெஸ்ட்டும் பண்ணாங்க. அப்படியே ரொம்ப ஸ்மூத்தாக அந்த ப்ராசஸ் முடிஞ்சு ஐவிஎஃப் மூலமே அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு. அவங்க அந்த கரு கலைச்சாங்கல்ல, என்னைக்கு கலைச்சாங்களோ அதே நாளில் அந்த கரு அவங்க குழந்தையா கிடைச்சது. அந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கணும்னு முடிவு பண்ணியிருந்தாங்களோ அதே பேர் வச்சாங்க.
அந்த குழந்தை தான் திருப்பி இந்த குழந்தைய பிறந்திருக்கு. இவங்க மனதில் மன்னிப்பு கேட்டாங்கல்ல,
மன்னிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஆனால் செலவை கொடுத்துச்சு பாருங்கள், சிரமத்தை கொடுத்தவங்களுக்கு செலவை கொடுத்தது.
இன்னைக்கும் அந்த குழந்தைகிட்ட சொன்னா, நீ ரெண்டாவது குழந்தை, எங்களுக்கு மூத்த குழந்தை நீ கிடையாது, மூத்த குழந்தை இன்னொன்று இருக்கு, நீ ரெண்டாவது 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 சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க.
அப்படி பிரசவ வேதனை அப்படிங்கிறது ஒருத்தவங்களுக்கும் வந்து அதோட பிரசவம் முடிஞ்சதுக்கப்புறம் சந்தோஷப்படுவாங்க. அந்த பிரசவத்துக்கு முன்னாடி எவ்வளோ வேதனைகள் பாருங்கள். நல்ல விஷயங்கள்யா. எப்போதும் போல் நிகழ்ச்சியை வந்து மிகப்பெரிய மெசேஜை சொல்லியிருக்குதுன்னு சொல்லலாம். தயவு செஞ்சு ஜோதிடரை வந்து இதுக்கு இதுக்குன்னு எல்லை கட்டி வைக்காதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு சரியான ஜோதிடர் கிடைத்தால் மிகச்சரியான தீர்வு கிடைக்குன்னு அனுபவத்தை சொல்லியிருக்கீங்க. நேர்கள் சார்பிலும் நிலையத்தின் சார்பிலும் உங்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறோம்.
கரெக்டுங்கய்யா.
என்ன நேர்களே, வழக்கம் போல் சாத்தியமாங்கிறத சத்தியமாக்கி சாதாரணமாக இருக்கிற சமகால மனிதர் நமது ஜோதிடர். உங்கள் வாழ்க்கை வளமாக வேண்டும், அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு வாசலை தேடி வரணும்னா அப்பாயின்மெண்ட் நம்பரை கூப்பிடுங்க. இல்லைன்னா நிகழ்ச்சியை மட்டும் பார்த்துட்டு கீழே வழக்கம் போல் ஏதாவது கமெண்ட் போட்டுட்டு நீங்கள் நிகழ்ச்சியை ரசிக்கிறதோடு இருங்க. வாழ்க்கை மாற்றம் என வேண்டுமென்றால் வாருங்கள், வாழ்வோம், வாழ்க்கையை வாழ்வாங்கு வாழ்வோம். இதே போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அதிர்ஷ்ட ஜோதிடர் Akil Siddharth அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமா? 9566626742 என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர் மற்றும் தாங்கள் இப்பொழுது வசிக்கும் ஊர் இந்த இரண்டையும் டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் மட்டுமே உங்களுக்கான பதிவு மற்றும் ஆலோசனை பற்றிய விவரங்கள் அனுப்பப்படும்.